வணக்கம், நான் subavee veerapandian. மும்பையில் இருக்கும் நண்பர் சமீரா மீரான் விரைவில் வெளியிட இருக்கிற அவருடைய நூல் ஒன்றில் இரண்டு வரிகளை மிக அழகாக எழுதியிருக்கிறார். மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனத்தில் உள்ளவைகளையெல்லாம் பேசிவிடாதீர்கள். அப்படி பேசினால் சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து விடுவார்கள் என்று எழுதியிருக்கிறார். 100க்கு 100 உண்மையான செய்தி என்று கூற வேண்டும். பல பேர் உண்மைகளை பேசுகிறேன் என்று சொல்லி தேவையற்ற, அந்த இடத்திற்கு பயனற்ற உண்மைகளையெல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்கள். உண்மைகளில் கூட இரண்டு வகை உண்டு. தேவையான பயனுடைய உண்மைகளை மட்டும் பேசினால் போதும். வாழ்க்கை வரலாற்றில் கூட எல்லா உண்மைகளையும் நாம் எழுதிவிட வேண்டும் என்பதில்லை. எழுதுவதெல்லாம் உண்மையாக இருந்தால் போதும். எனவே உண்மையை கூட எப்படி பேச வேண்டும், மனம் திறந்து பேசுவதிலும் கூட எந்த அளவு பேச வேண்டும் என்று புரிந்து கொண்டால் நட்பும் உறவும் மிஞ்சும்.